வெள்ளிக்கிழமை இந்த 11 to 12 வரக்கூடிய இந்த செவ்வாய் ஹோரையில யாரெல்லாம் வந்து முருகனை நினைச்சு விளக்கேத்தி மனசார வழிபடுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் கண்ணுக்கு முன்னாடி தவிடுபடியாகும். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். காசு பிரச்சனை, பண பிரச்சனை, யாரெல்லாம் அசிங்க அவமானப்படுத்துறாங்களோ எல்லாம் சரி. யாரெல்லாம் லேண்ட் பிரச்சனைல மாட்டிருக்கீங்க, இடம் கட்ட முடியல, வீடு வாங்க முடியல, அதெல்லாம் தவிக்கிறீங்களோ அதெல்லாம் சரியா போகும். நான் ஒரு வீடு எனக்குன்னு ஒரு காலடி இடம் இல்லைன்னு நான் தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த நேரத்தை ஏத்தி அவனுக்குன்னு ஒரு ஒரு ரூபாய் எடுத்து வச்சு ஆரம்பிச்சு பாருங்க, அது செம்ம சக்சஸா உங்களுக்கு கொண்டு போய் முடியும். அப்ப இந்த 11 to 12 இந்த நேரத்தை தயவு செஞ்சு தவற விடாம செவ்வாய் ஓரை வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு கூடிய செவ்வாய் ஓரை வரக்கூடிய இந்த நேரத்துல கண்டிப்பாக பெண்களாக இருந்தால் உங்க திருமணத்திற்காக நீங்க வந்து ஒரு வழிபாடு இன்னைக்கு செய்றீங்கன்னா இந்த நேரத்தை பிடிச்சுக்கோங்க. எல்லாம் பண்ணுங்க. பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. துவரம் பருப்பு இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சிருங்க. துவரம் பருப்புனாலே செவ்வாய் தாங்க. உங்க வழிபாட்டுல இந்த பக்கம் உப்பு, இந்த பக்கம் துவரம் பருப்பு, இந்த பக்கம் கல்கண்டு, ரொம்ப சின்னது போதும். இதை மூணையும் வச்சு இந்த பக்கம் விளக்கை ஏற்றி அந்த